கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பானவர்களே, இயேசுவின் ஆசீர்வாத ஊழியங்களின் மூலம் அன்பின் வாழ்த்துக்கள். உன் சத்துருவுக்கு தேவன் சத்துருவாக மாறுவார் என்கின்ற ஒரு தொடர் போதனையினுடைய ஒரு இரண்டாம் பகுதியில இந்த நாளிலும் கூட ஒரு சில முக்கியமான காரியங்களை குறித்து நாம் தியானிக்க இருக்கிறோம். தேவன் எனப்பட்டவர் அன்பானவர். வானத்தையும் பூமியும் அவர் மனிதனுக்காக, மனிதன் மேல வைத்த அன்பின் நிமித்தம் சிருஷ்டித்து இந்த பூமியை ஆண்டு கொள்ளுங்கள் என்று மனிதனுக்கு அதை தாரவாத்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி இருக்கும்போது எப்படி ஒரு மனிதனுக்கு சத்துருவானவர்களை தேவன் சத்துருவாக எண்ணுவார் என்பதை குறித்து தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். இந்த நாளிலும் தியானத்திற்கென்று யாத்திராகம புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம், நீ அவர் வாக்கை நன்றாய் கேட்டு நான் சொல்வதையெல்லாம் செய்வாயாகில் நான் உன் சத்துருக்களுக்கு சத்துருவாயும் உன் விரோதிகளுக்கு விரோதியுமாய் இருப்பேன். இங்கே தேவன் மோசேயின் மூலமாக இஸ்ரவேல் மக்களுக்கு ஒரு முக்கியமான காரியத்தை சொல்றார். அதுல இரண்டு காரியம் என்னன்னா, நீ அவர் வாக்கை நன்றாய் கேட்டு, இரண்டாவது அவள் அவர் சொல்வதையெல்லாம் செய்வாயாகில். இது ரெண்டு முக்கியங்க. இன்றைக்கு அநேகருடைய கிறிஸ்தவ ஜீவியம் எனப்பட்டது தேவனுடைய வார்த்தையை சரியா கேட்கறதே கிடையாது, தேவனுடைய வார்த்தையின்படி சரியா செய்கிறதே கிடையாது. ஆனாலும் நாங்கள் ஆலயத்துக்கு போறோம், நாங்க காணிக்கை கொடுக்கிறோம், இல்ல ஜெபமும் கூட பண்ணுகிறோம் அப்படின்னு கூட எத்தனையோ பேர் சொல்லுகிறோம். ஆனா இயேசு சொல்றாரு, என் வார்த்தையை கேட்டு அதன்படி செய்கிறவன் எவனோ அவன் புத்தியுள்ள மனுஷனாய் இருக்கிறான். அந்த மனிதனுக்கும் பெருமழை வரும், அந்த மனிதனுக்கும் பெருவெள்ளம் வரும், அந்த மனிதனுக்கும் பெரும் காற்று அடிக்கும். ஆனா இவைகள் எல்லாமே அந்த வசனத்தின்படி வாழுகிற மனிதனுக்கு இன்னும் ஸ்ட்ராங் ஆக்குமே தவிர இடிந்து போக பண்ணாது. ஆனா இந்த வார்த்தையை கேட்டு அதன்படி செய்யாத மனுஷனை வந்து மணலின் மேல் அஸ்திவாரம் போடப்பட்டவன் என்று இயேசு சொல்றாங்க. காற்றடிச்சாலோ மழை வந்தாலோ வெள்ளங்கள் வந்தாலோ அந்த வீடு நிலை நிற்பதில்லை அப்படிங்கிறார். அப்ப தேவன் என் சத்ருவுக்கு சத்ருவா மாறணும், என் விரோதிக்கு விரோதியா மாறணும்னா முதல்ல எனக்கு யாரு சத்துரு அதை முதல்ல நான் தெரிந்து கொள்ளணும். பாருங்களேன், அநேக நேரங்களில என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சத்துருவா பார்க்கக்கூடிய ஒரு ஹேபிட் எனக்குள்ள இருக்குது பாருங்க. இத ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்தினுடைய அறுபத்தி மூன்றாவது அதிகாரத்தினுடைய அறுபத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனத்துல கர்த்தர் சொல்றாரு, அவர்களோ கலகம் பண்ணி அவருடைய பரிசுத்த ஆவியை விசனப்படுத்தினார்கள், அதனாலே அவர் அவர்களுக்கு சத்துருவாய் மாறி அவரே அவர்களுக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணினார். இங்க வேதம் சொல்லுது, தேவன் சத்துருவா மாறினாராமா, தேவனே விரோதியா மாறினாராமா. அப்ப இவர்கள் பண்ணின காரியம் என்ன அப்படின்னா, கலகம் பண்ணினாங்க, பரிசுத்த ஆவியை விசனப்படுத்தினார்கள். அப்ப தேவனுடைய நடத்துதல் எனப்பட்டது ஆவிக்குரிய நடத்துதல். இந்த ஆவிக்குரிய நடத்துதலை ஆவியை பெறாம புரிந்து கொள்ளவே முடியாது பாருங்களேன். எண்ணாகம புஸ்தகத்தினுடைய பதிமூன்றாவது அதிகாரத்தை நல்லா வாசித்து பாருங்க. மோசே பனிரெண்டு பேரை கானான் தேசத்தை வேவு பார்த்து வரும்படியா அனுப்புறார். அதுல பத்து பேர் வந்து பாருங்க, தேசத்தை குறித்து துர்செய்தியை பரப்புனாங்களாமா. அதுல ஒரு முக்கியமான காரியத்தை சொல்றாங்க, அவர்கள் பார்வைக்கும் எங்கள் பார்வைக்கும் நாங்கள் வெட்டுக்கிளிகளை போல இருக்கிறோம் நாங்க. இதுதான் பாருங்க, தேவ ஆவி இல்லாம ஒரு விஷயத்தை பார்க்கிற காரியங்கள். இதுதான் கலகம் பண்ணுகிறது, இதுதான் விசனப்படுத்துகிறது. ஆனா அவர்களை நடுவுல யோசுவாவும் காலேப்பும் இருக்கிறாங்க. அதுல முக்கியமா காலேப்பு பதினாலாவது அதிகாரத்தினுடைய ஐந்து ஆறு வசனங்களில காலேபு சொல்றாரு, நாங்கள் சுற்றி போய் சோதித்து பார்த்த தேசம் மகா நல்ல தேசம், கர்த்தர் நம்ம மேல பிரியமாய் இருந்தார் என்றார் அந்த நல்ல தேசத்தை நமக்கு கொடுப்பாரு, அவருக்கு விரோதமாக யுத்தம் பண்ணாதிருங்கள் அப்படிங்கிறார். ஆனா மற்றவர்கள் எல்லாம் சுற்றி பார்த்து வந்தாங்க. ஆனா காலேபு தான் சுற்றி பார்த்து சோதித்த தேசம்னு சொல்றார். அப்ப இன்றைக்கு நீங்களும் நானும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் நாம கலகம் பண்ணுகிறோமா, இல்ல கர்த்தருடைய வழியில பிரியமா நடக்கிறோமா? கர்த்தர் ஒரு நம்பிக்கையோடு ஒரு இடத்துக்கு நம்மளை கூட்டிட்டு போலாம், நம்பிக்கையோடு ஒரு காரியத்தை கொடுக்கலாம், நம்பிக்கையோடு ஒரு எதிர்பார்ப்போடு கூட நம்மளை நடத்தலாம். ஆனா தேவ ஆவியை நம்ம பெறாத போது தேவனுடைய நம்பிக்கைக்கு எதிராய் மாறுகிறது மாத்திரம் இல்லைங்க, நம்ம கலகம் பண்ணி தேவனுக்கு விரோதியாகவும் சத்துருவாகவும் மாறுவதற்கு வாய்ப்புண்டு. அன்றைக்கு தேவ ஆவியை பெற்றிருந்த ஆதாம் பாருங்க, நம்பிக்கையோடு ஒரு மனுஷிய தேவன் செய்து உலகத்துல முதன் முதலாக இந்த மனுஷனிடத்துல கூட்டிட்டு வர்றாரு பாருங்க. இந்த ஆவியை பெற்றிருந்த மனுஷன் தேவனுடைய நம்பிக்கைக்கு பாத்திரவானா, இவர் என் மாம்சத்தின் மாம்சமும் என் எலும்பின் எலும்புங்கிறாங்க. அதே போல அந்த மனுஷி கூட பாருங்களே, முதன் முதல்ல ஒரு மனுஷனிடத்துல கூட்டிக் கொண்டே விட்ட போது தேவ ஆவியை பெற்றிருந்த அந்த மனுஷி ஒரு எதிர்ப்பும் இல்லாம அப்படியே ஏற்றுக்கொண்டாங்க. ஆனா தேவ ஆவியை இழந்த பின்பு எந்த மனுஷன் மாம்சத்தின் மாம்சம் எலும்பின் எலும்பின் என்று சொன்னானோ அதே மனுஷன் தான் மனைவியை பார்த்து, நீர் கொடுத்த இந்த ஸ்திரியானவளே என்னை புசிக்க வைத்தாள் அப்படின்னாங்க. அப்ப இன்றைக்கு அநேகருடைய குடும்பத்துல தேவன் தருகிற மனமகிழ்ச்சி எனப்பட்டது இல்லாததுக்கு காரணம் என்னன்னா, தேவனுடைய ஆவி எனப்பட்டது இல்லைன்னா தேவன் தருகிற மனமகிழ்ச்சியும் கிடைக்காதுங்க. அப்ப இன்றைக்கு நீங்களும் நானும் தேவன் தருகிற மனமகிழ்ச்சிக்குள்ள பிரவேசிக்கணுமா இருந்தா, இதே ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்தினுடைய அறுபத்தி இரண்டாவது அதிகாரத்தினுடைய எட்டாவது வசனத்துல கர்த்தர் சொல்றாரு, இனி நான் உன் தானியத்தை சத்துருக்களுக்கு ஆகாரமாய் கொடேன், உன் பிரயாசத்தினாலாகிய உன் திராட்சரசத்தை அந்நிய புத்திரர் குடிப்பதில்லை என்று கர்த்தர் தமது வலது கரத்தின் மேலும் தமது வல்லமையுள்ள புயத்தின் மேலும் ஆணையிட்டார். இங்க ரெண்டு காரியத்தை ஆண்டவர் சொல்றாரு. ஒன்று, உன் தானியமாகிய ஆகாரம். இரண்டாவது, உன் பிரயாசமாகிய திராட்சரசம். அப்ப இந்த திராட்சரசமும் இந்த ஆகாரமும் இதுவரைக்கும் யாரிடத்துல போயிட்டு இருந்ததுன்னா சத்துருவினிடத்திலேயே போயிட்டு இருந்திருக்குதுங்க. அப்ப இன்றைக்கு நீங்களும் நானும் ஆகாரத்தை புசிக்கிறோமா, இல்ல நம்மளுடைய ஆகாரத்தை சத்துருவுக்கு தூக்கி கொடுத்துறோமா? அடிக்கடி ஒரு நிலம் தண்ணீரை குடித்தும் கூட அதை ஏக்கத்தோடு விதைத்து அந்த எஜமானனுக்கு கனி கொடுக்கலன்னு வைங்களே, அது சபிக்கப்பட்ட நிலம். அதே போல ஒரு ஸ்திரீ அடிக்கடி ஒரு கணவனோடு ஐக்கியப்பட்டு இருந்து பிள்ளை பெறாமல் இருந்தால் அவள் மலடியான ஸ்திரீ அப்படிங்கிறான். அதே போலதாங்க தேவனோடு ஐக்கியப்பட்டிருந்து தேவனுடைய சபைக்கு ஐக்கியப்பட்டிருந்து நம் தேவனுக்குள்ள வாழ்ந்து தேவனை போல வாழலைன்னா நாமளோ இன்னைக்கும் நம்மளுடைய ஆகாரத்தை சத்ருவுக்கு கொடுக்கிறோமாமா. எபிரேயருக்கு எழுதின நிருபத்தினுடைய ஐந்தாவது அதிகாரத்தினுடைய பனிரெண்டாவது வசனத்துல எபிரேய ஆக்கியன் எழுதுறாரு, காலத்தை பார்த்தால் போதகராய் இருக்க வேண்டிய உங்களுக்கு தேவனுடைய வாக்கியத்தின் மூல உபதேசங்களை மறுபடியும் உபதேசிக்க வேண்டியதாய் இருக்கிறது. நீங்க பலமான ஆகாரத்தை அல்ல, பாலை உண்ணத்தக்கவர்களாய் இருக்கிறீர்கள். யோசிச்சு பாருங்களேன், ஒரு குழந்தை எப்படி எதுல ரொம்ப ஃபேவரா இருக்குதுன்னா பால் குடிக்கிறதுல தான் ஃபேவரா இருக்குது. அந்த ஒரு வேளை அந்த குழந்தைக்கு ஹார்டான ஃபுட்டு கொடுத்தோம்னா அந்த குழந்தை அதுக்கு டைஜஷன் ஆக மாட்டேங்குது. அதே மாதிரிதான் ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் நீங்களும் நானும் ஒரு வேளை ரட்சிக்கப்பட்டு பதினைந்து வயிறு வருடமாயிருக்கலாம், இருபது வருடமாயிருக்கலாம், ஏங்க பத்து வருடமாயிருக்கலாம். இன்றைக்கும் நாம எதை குடித்து கொண்டு இருக்கிறோம்? பலமான ஆகாரத்தை புசிக்கிறோமா, இல்ல பலவீனர் என்ற ஒரு பெயர்ல பாலை உண்கிறவர்களா இருக்கிறோமா? இயேசு கூட நம்ம ஜெபிக்கிற போது அனுதின ஜெபத்தை கூட எப்படி ஜெபிக்கும்படியாக கற்றுக் கொடுக்கிறார் அப்படின்னா, லூக்கா எழுதின சுவிசேஷ புஸ்தகத்தினுடைய பதினோராவது அதிகாரத்துல மூன்றாவது வசனத்துல சொல்றாரு, பரமண்டலங்கள்ல ஜெபத்துல முக்கியமான ஒரு காரியத்தை நீங்க ஜெபிக்க வேண்டியது என்னன்னா, எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை அன்றன்றும் எங்களுக்கு தாரும். இப்ப இயேசு இங்க எந்த ஆகாரத்தை சொல்றாரு? ஒருவேளை காலையில டிஃபன் பிரேக்ஃபாஸ்ட்னு வச்சுங்க, மதிய லஞ்ச், நைட்டு டின்னர், இதை டெய்லியும் கொடுங்கன்னு ஜெபிக்க கற்றுக் கொடுக்கிறாரா? இல்ல எங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில நாங்கள் இயேசுவின் சாயலை போல மாறுவதற்கு எங்களுக்கு தேவனுடைய வார்த்தையை ஆகாரமாய் கொடுங்கள் என்று கேட்கிறாரா? யவீருவினுடைய மகளை கூட இயேசு உயிரோடு எழுப்பினதுக்கு அப்புறம் அந்த பிள்ளைக்கு ஆகாரம் கொடுங்கள் அப்படிங்கிறார். தமிழ் வேதாகமத்துல இயேசு எழுப்பின அந்த மெத்தேடை எப்படி சொல்றாங்க அப்படின்னா, சிறு பெண்ணே எழுந்திரு அப்படின்னாராமா. ஆனா ஆங்கில வேதாகமம் கிங் ஜேம்ஸ் வேர்ஷன் சொல்லுது, அமெரிக்கன் டிரான்ஸ்லேஷன் சொல்லுது, அந்த பெண்ணை வேலைக்காரியே எழுந்திரு அப்படின்னாராமா. இந்த பெண்ணு மாத்திரம் இந்த டிசீஸ்ல வராம இருந்திருந்தா, இந்த பெண்ணு மாத்திரம் அவங்க தகப்பனாகிய ஜெபாலய தலைவனாய் இருக்கிற யவீருவ இயேசுவினிடத்துல அனுப்பாமல் இருந்திருந்தா, யவீரு வாழ்நாள் முழுவதும் அந்த நாட்களில் இருக்கிற ஜெபாலய தலைவர்களில் ஒருவனை போல ஒரு ட்ரெடிஷனலா ஜெபாலய தலைவனா இருந்து மரித்தே போயிருப்பாருங்க. அவர் பேரும் மறக்கப்பட்ட போயிருக்கும். ஆனா இந்த பெண்ணு தான் ஒரு ஊழியத்தை அவங்க அப்பாவுக்கே கற்றுக் கொடுத்தது. எப்பேற்பட்ட ஊழியத்தை கற்றுக் கொடுத்ததுன்னா, இயேசுவின் இடத்துல இவங்க அப்பாவை வழி நடத்தினது. அது மாத்திரமல்ல, இயேசுவினாலே அற்புதம் பெற்ற பனிரெண்டு வருடம் உள்ள பெரும்பாடு ஸ்திரீயினுடைய சாட்சியை கேட்க வைத்தது. வீட்டுக்குள் வந்திருக்கிறவங்க மாய்மாலக்காரர்கள் என்பதை இந்த பெண்ணு தான், இந்த பெண்ணினுடைய டிசீஸே, இந்த பெண்ணுடைய மரணம் தான் இவங்க தகப்பனாருக்கு உணர்வை கொடுத்தது. அது மாத்திரமல்ல, இந்த பெண்ணுக்கு தான் யவீருவினிடத்துல சொல்றாரு, இந்த பெண் என்னுடைய வேலைக்காரி, ஒரு ஊழியக்காரிக்கு ஏற்ற ஆகாரத்தை இந்த பெண்ணுக்கு கொடுங்க.
அப்ப இயேசு இங்க யாருக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுக்கிறார் அப்படின்னா, சீசர்கள் வந்து ஆண்டவரே யோவான் ஸ்நானகன் தன்னுடைய சீசர்களுக்கு கற்றுக் கொடுத்தது போல, ஜெபிக்க கற்றுக் கொடுத்தது போல நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுங்கள் என்ற போதுதான் இயேசு இங்க என்னத்தை கற்றுக் கொடுக்கிறார்னா, உங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை நீங்கள் பரலோகத்திலிருந்து வாங்குங்கிறார். ஏன்னா நீங்கள் செய்கிற வேலை இவ்வுலகத்தாருடைய வேலைகள் அல்ல. நீங்க இவ்வுலகத்துல இருந்தாலோ இவ்வுலகத்திற்கு நீங்கள் சேவை செய்யாம உலகத்தை உண்டாக்கிய பிதாவினுடைய சித்தத்தை செய்ய வேண்டியதா இருக்கிறதுனால உங்களுக்கு உலகத்தாரை போல எண்ணங்கள் வந்துடக்கூடாது. உலகத்தாரை போல, தேவனற்றவர்களைப் போல, தேவ ஆவியற்றவர்களைப் போல நீங்கள் யோசித்து விடக்கூடாது என்பதற்காக பரலோகத்தின் தேவன் உங்களுக்கு ஆகாரத்தை கொடுக்கணும், வெளிப்பாடை கொடுக்கணும். இன்றைக்கு பேதுருவை பார்த்து கூட இயேசு சொல்றார் மத்தேயு பதினாறாவது அதிகாரத்துல, மாம்சமோ ரத்தமோ இதை உனக்கு வெளிப்படுத்தல, பரலோகத்தில் இருக்கிற பிதாவே இதை உனக்கு வெளிப்படுத்தினபடினால பாதாளத்தின் வாசல்கள் உன்னை மேற்கொள்வதில்லை. அது மாத்திரமல்ல, பரலோகம் என்ன டிசைன் பண்ணி இருக்குதோ, பரலோகம் என்ன கட்ட வேண்டும் என்று நினைத்திருக்கிறதோ அதை நீ பூலோகத்துல கட்டுவ. பரலோகம் எதை கட்டவிழ்க்கணும்னு நினைத்திருக்குதோ அதை நீ பூலோகத்துல கட்டவிழ்ப்பாய் என்று நீ பரலோக சிட்டிசனாய் பரலோகத்தினுடைய சித்தத்தை பூலோகத்துல செய்வாய் என்று பேதுருவே நீ பாக்கியவான் என்றார். அப்ப இன்றைக்கு உங்களுக்கு எனக்கும் என்ன ஆகாரம் வேணும் என்பதை பரலோகம் தீர்மானிக்கணுங்க. ஆகாரங்கிறது இது சாப்பாடு மாத்திரம் இல்லைங்க. அன்னைக்கு சீசர்கள் கூட சமாரியாவுல போய் இயேசுவுக்கு ஆகாரத்தை எடுத்துக்கொண்டு வர்றாங்க. சமாரியாவில ஐந்து புருஷர்களோடு வாழ்ந்து ஆறாவது ஒரு புருஷனா இல்லாம வைத்திருக்கிற ஒரு ஸ்திரியை ஆண்டவர் தேவனுடைய ராஜ்யத்தின் சேவைக்காக தயார் பண்ணி கொண்டிருக்கிறார். இப்ப கொண்டு வந்து ஆகாரத்தை கொடுக்கிறாங்க. இயேசு சொல்றாரு, நீங்கள் அறியாத ஒரு ஆகாரம் எனக்கு இருக்குது, என் பிதாவின் சித்தத்தை செய்வதே என்னுடைய ஆகாரமா இருக்குதுன்னார். அப்ப இன்றைக்கு நீங்களும் நானும் இந்த ஆகாரத்தை புசிக்கணுங்க. மனுஷன் அப்பத்தினால மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான்னா. அப்ப நம்மளுடைய ஆகாரத்தை சத்துரு சாப்பிட்டு கொண்டிருந்தானா நம்ம என்னத்தை சாப்பிடுவோம்? சத்துருவினுடைய ஆகாரத்தை தான் சாப்பிடுவோம். நம்மளுடைய திராட்சரசத்தை சத்துருவு குடித்து கொண்டிருந்தானா சத்துரு குடிக்க வேண்டிய திராட்சரசத்தை தான் நம்ம குடிச்சிட்டு இருப்போம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, இல்ல இல்ல, உன் பிரயாசத்தின் பலனாகிய திராட்சரசத்தை இனி சத்துரு குடிப்பதில்லை.
உன்னுடைய தானியத்தின் ஆகாரமாகிய ஆகாரத்தை நீ சத்துரு புசிப்பதில்லை என்றா, அப்ப ஆகாரத்தை நாம புசிக்கணும், திராட்சரசத்தை நம்ம குடிக்கணும். ஆபிரகாமை கர்த்தர் ஒரு நாள் தேசத்தை விட்டு இனத்தை விட்டு நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போ, உன்னை பெரிய ஜாதியாக்குவேன்னார். அதன் அடிப்படையிலே தேசத்தை விட்டு வந்தாருங்க. ஒரு இடத்திற்கு வந்தபோது உலக தோற்றம் முதற்கொண்டு ஆபிரகாமின் காலம் வரைக்கும், ஏ ஆபிரகாமின் நாள்ல இருந்து இயேசுவின் காலம் வரைக்கும் ஒரு மனிதனை சந்திக்காத ஒரு ஆசாரியன் ஆபிரகாமை சந்திக்கிறார். இந்த ஆபிரகாமை சந்திக்கிற போது ஆபிரகாமுக்கு என்ன ஒரு காரியத்தை சொல்லி இந்த அப்பத்தையும் திராட்சரசத்தையும் கொடுக்கிறார்னா, ஆதியாகம புஸ்தகத்தினுடைய பதினாலாவது அதிகாரத்தினுடைய இருபதாவது வசனம் சொல்லுகிறது, உன் சத்துருக்களை உன் கையில் ஒப்பு கொடுத்த உன்னதமான தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொன்னான். இவனுக்கு ஆபிரகாம் எல்லாவற்றிலும் தசமபாகம் கொடுத்தான். இது மெல்கிசேதேக் எனப்பட்ட ஆசாரியனை குறித்து சொல்லப்படுகிறது. இன்றைக்கு அநேக சபைகளில எதை போக்கஸ் பண்ணப்படுகிறது அப்படின்னா தசம பாகத்தை குறித்து போக்கஸ் பண்ணப்படுகிறது. தசமபாகம் கொடுக்கணும் தான், ஆனா தேவன் தசம பாகத்துல பிரியப்படுகிறவர் அல்ல. தசம பாகத்திலும் மேலான ஒரு காரியம் என்னன்னா சத்துருவுக்கு இடம் கொடாமல் வாழ்றதா. இப்ப இங்க மெல்கிசேதேக்கு எதை காண்பித்து கொடுக்கிறார்னா, ஆபிரகாமே உன் சத்துருவை உன் கையில் ஒப்பு கொடுத்த உன்னதமான தேவன்கிறார். அப்ப ஆபிரகாமினுடைய சத்துரு யார்? இதை இதே சாப்டர் மாதிரியே ஒன்னு சாமுவேலின் புஸ்தகம் இருபத்தி நாலாவது அதிகாரத்துல தாவீதின் கையில சவுலை தேவன் ஒப்பு கொடுத்துறார். இருபத்தி ஆறாவது அதிகாரம் எட்டு பதினொன்னுலயே இதே மாதிரி நடக்குது. ஆனா இருபத்தி நாலுல தாவீது சவுலினுடைய வஸ்திரத்தின் ஓரத்தை மாத்திரம் வெட்டிட்டு வந்து அதற்கே அவர் மனது துடித்துக் கொண்டிருக்குது. இருபத்தி எட்டாவது அதிக இருபத்தி ஆறாம் அதிகாரம் எட்டு பதினொன்னுல சவுலோடு கூட இருந்தவங்க சொல்றாங்க, உன் சத்துருவை உன் கையில் ஒப்பு கொடுத்த நாள் இந்த நாள் ஆம், அதனால அவனை குத்தி கொலை செய்யலாம் அப்படிங்கிறாங்க. ஆனா தாவீது அங்க என்ன பண்றாருன்னா, இவர் சத்துரு இல்ல, சத்துரு எனப்பட்டது வேற என்பதை போல காண்பிக்கிறார். ஆனா சவுல் மரணமடைகிற வரைக்குங்க தாவீதை கொலை செய்ய வேண்டும் என்றே தீவிரித்துக் கொண்டிருந்தான். அப்ப ஒரு அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷன் எதுல தெளிவாய் இருந்தானா, என்னை கொலை செய்ய வருகிறவன் வந்து எனக்கு சத்துரு இல்லைங்க, என்னுடைய எண்ணங்கள் அபிஷேகம் இல்லாதவனை போல பார்க்கிறது, அபிஷேகம் இல்லாதவனை போல சிந்திக்கிறது, இதுதான் சத்துரு.
இந்த சத்துருவாய் நினைக்கக்கூடிய எண்ணங்களை விதைக்கிறாங்க பாருங்க, ஆகாரம் கொடுக்குறாங்க பாருங்க, அதுதான் சத்துருவனுடைய ஆகாரம். ஆனா இயேசு பாருங்க ஜீவ அப்பமாய் வந்தாரு. அவர் தான் சொன்னாரு, உன் சத்துருக்களை சிநேகியுங்கள் அப்படின்னார். அப்ப தேவன் சத்துருவுக்கு சத்துருவாயோ விரோதிக்கு விரோதியாயும் மாறணுமாயிருந்தா முதலாவது நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, நான் யாருக்கும் சத்துருவல்ல, நான் தேவனால சிநேகிக்கப்படுகிறவன். தேவன் சிநேகிக்கிற எல்லோருக்கும் நான் சிநேகிதன். ஒருவேளை என்ன சில பேர் சத்துருவா நினைச்சாங்கன்னா அவர்களுக்குத்தான் தேவன் சத்துருவா மாறுவாரே தவிர என்னுடைய எண்ணங்கள் சிந்தையில யாரையும் நான் சத்துருவா நினைக்கிறது இல்லை என்பதுதான் ஆபிரகாமினுடைய தாட்டை. அதாவது இந்த பதினாலாவது அதிகாரத்துல ஆதியாகமத்துல மெல்கிசேதேக்கு வந்து அப்பத்திய திராட்சரசத்தையும் கொடுக்கும் போது அங்க ஒரு பெரிய சம்பவம் ஒண்ணு நடக்குது. என்ன அப்படின்னா, லோத்துவன் லோத்துவனுடைய மேய்ப்பர்களுக்கோ ஆபிரகாமினுடைய மேய்ப்பர்களுக்கோ வாக்குவாதம் வந்தபோது லோத்து ஆபிரகாமோடு கூட யுத்தம் பண்ணிக்கிட்டு சோதோம் கொமோராவுக்கு போய்விடுகிறார். சொல்ல போனா இவர் யுத்தம் பண்ணி சண்டை போட்டுட்டு சோதோம் கொமோராவுக்கு போனார். ஆபிரகாம் அவரோட சண்டையும் போடல, அவரோட யுத்தம் பண்ணவும் இல்லை. நீ சொல்ல போனா ஆபிரகாம் இறங்கிட்டார். நீ கிழக்க போனீன்னா நான் மேற்க போறேன், நீ வடக்க போனீன்னா நான் தெற்க போறேன், நீ சூஸ் பண்ணுப்பா, நம்ம சகோதரர்கள், நாம் யுத்தம் பண்ணக்கூடாதுன்னார். அதன் அடிப்படையில சோதோம் கொமோரா பட்டணம் எனப்பட்டது அந்த நாட்கள்ல ஏதேனை போல பசுமையா இருந்ததுனால லோத்துவும் லோத்துவனுடைய மேய்ப்பர்களும் சோதோம் கொமோரா பட்டணத்துக்கு போயிடறாங்க. இப்ப எதிர்பாராத யுத்தத்தின் நிமித்தமாய் சோதோம் கொமோரா பட்டணத்தோடு சில பட்டணங்களும் சேர்ந்து சிறைப்பட்டு போய் விடுகிறது. இப்ப இன்றைக்கு நாமளா இருந்தா என்ன நினைப்போம்? நம்மளோட ஒருத்தர் யுத்தம் பண்ணிட்டு நம்மளை தப்பு தப்பா பேசிட்டு சண்டை போட்டுட்டு நம்மளை விட்டு பிரிஞ்சு ஒருத்தர் போய் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறான்னு வைங்கிறேன். இப்ப நம்ம என்ன சொல்லுவோம்? கர்த்தர் நின்று யுத்தம் பண்ணுகிறார். ஒரு பரிசுத்தவானோடு கூட நீ பேசினில, பரிசுத்தவானோடு கூட யுத்தம் பண்ணினில, நீ தேவனுக்கு விரோதமாய் கலகம் பண்ணினில, இதனாலதான் உனக்கு இந்த அழிவு. சார், இந்த மனிதன் பாருங்க, கட்டாயம் ஒரு நல்ல வாழ்க்கை அடையவே முடியாது பாருங்க. சார், அவ யுத்தம் பண்ணி அவ பிரிஞ்சு போனது ஓகே. நீங்க தேவனோடு வாழ்கிற மக்கள், தேவனால வேறு பிரிக்கப்பட்ட மக்கள், நீங்க தேவனுடைய சாயலை என்னத்தை தரிச்சிருக்கிறீங்க? இந்த மெல்கிசேதேக் எனப்பட்ட ஒரு மனுஷன் ஆபிரகாமிட்ட வந்து அப்பமும் திராட்சரசம் கொடுப்பதற்கு முன்பாக இந்த ஆபிராம் என்ன பண்ணார்னா, மாம்சத்தின் எண்ணங்கள் சிந்தைகளை சிறை வைத்தார் பாருங்க.
ஒருவேளை அவன் எனக்கு சத்துருவை போல நினைச்சிட்டு போலாம், ஆனா நான் அவனை சத்துருவா நினைக்கவில்லை என்று ஒரு தகப்பனுடைய ஒரு இருதயம் ஆபிரகாமுக்குள்ள இருந்ததுனாலதாங்க தன்னோடு சில மனிதர்களை கூட்டிக் கொண்டு போய் அந்த சோதோம் கொமோரா பட்டணத்து மக்களை சிறை பிடித்தவர்களோடு யுத்தம் பண்ணி சோதோம் கொமோரா பட்டணத்தையும் லோத்துவின் லோத்துவின் மனைவி இரண்டு பிள்ளைகளையும் மீட்டுக் கொண்டு வந்தார். அதுல மிகப்பெரிய ஒரு சம்பவம் என்னன்னா, அந்த சோதோம் கொமோரா பட்டணத்து ராஜா கூட வந்து ஆபிராம்கிட்ட பேசினாருங்க, ஜனங்களை எனக்கு தந்துரு, பொருட்களை எல்லாம் நீ எடுத்துக்கொள்ளுனாரு. ஆனா அண்ணன் மகனுக்காக இறங்கி வந்த ஆபிராமன் இடத்துல லோத்து ஒரு வார்த்தை கூட பேசல. இப்ப இன்றைக்கு நீங்களும் நானும் இந்த இடத்துலதான் இருக்கணும். அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, நீ இந்த இடத்துல நீ இருந்தீன்னா என் வார்த்தையின்படி கவனமா கேட்டு அதன்படி செய்வாயாகில் உன் சத்துருவுக்கு நான் சத்துருவாயும் உனக்கு விரோதிக்கு விரோதி. நீ சொல்ல போனா உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை நான் ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன் என்று ஆபிரகாமுக்கு கர்த்தர் ஆணையிட்டதினுடைய நோக்கம் என்னன்னா, தேவனுடைய வார்த்தையின்படி வாழணுங்கிறது தான். அங்கதான் ஆபிரகாமுக்கு மெல்கிசேதேக்கு அப்பத்தையும் திராட்சரசத்தையும் கொடுத்தார். இந்த அப்பம் எனப்பட்டது எதை குறிக்கிறது அப்படின்னா, இயேசு சொல்றாங்க, ஜீவ அப்பம் நானே அப்படிங்கிறார். அது மாத்திரமல்ல, திராட்சரசம் எனப்பட்டது உங்களுக்காய் சிந்தப்படுகிற என்னுடைய உடன்படிக்கையின் ரத்தங்கிற. இந்த அப்பத்தை குறித்தும் திராட்சரசத்தை குறித்து வருகிற எபிசோடில் நம்ம பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்பாக இந்த ஆபிரகாமுக்கு மெல்கிசேதேக்கு எதை என்கரேஜ் பண்ணார்னா, நீ தேவ சாயலாய் இந்த பூமியில இருக்கிற, இன்னும் தேவ சாயலாய் மாறணும் என்பதைத்தான் என்கரேஜ் பண்ணார். இன்றைக்கு நீங்களும் நானும் ஏதோ கொஞ்சம் இயேசுவை போல மன்னிச்சிருக்கலாங்க, கொஞ்சம் இயேசுவை போல அன்பு கூர்த்திருக்கலாங்க, கொஞ்சம் இயேசுவை போல விட்டு கொடுத்திருக்கலாம், கொஞ்சம் இறங்கி போயிருக்கலாம். ஆனா பரலோகமும் பரலோகத்தில் இருக்கிற தேவனால் அனுப்பப்பட்டவர்களும் இந்த கொஞ்சத்தை தான் அதிகமாக்கணும்னு நினைக்கிறார். இயேசு இதைத்தான் சொன்னார். யோவான் பத்து பத்துல, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவுமே வருகிறான் என்று வேறு என்றுக்கு வரான், நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவோ அது பரிபூரணப்படவும் வேண்டும் என்று விரும்புகிறேன். இன்றைக்கு நீங்க உங்களுடைய டெம்பரேச்சரை டெஸ்ட் பண்ணி பாருங்க. நான் ஆரம்ப காலத்துல என் தேவனுடைய அன்புல எத்தனையோ பேர் செய்த குற்றங்களை எல்லாம் மன்னிச்சேன்.
எத்தனையோ பேருடைய மீறுதல்கள் எல்லாம் நான் பெருசா நினைக்கல. ஆனா இன்றைக்கு தேவனோடு கூட வளர்ந்து இவ்வளவு தூரம் நான் நடந்து வந்திருக்கிறேன். அந்த அனுபவம் இன்னும் அதிகமாயிருக்குதா இல்ல கம்மியா இருக்குதா? அப்ப அது கம்மியாவதற்கு நான் சத்துருவின் ஆகாரத்தை சாப்பிட்டு சத்துருவுக்கு என்ன ஆகாரத்தை கொடுத்துட்டு இருக்கிறேனா என்பதை யோசித்து இனி வருகிற நாட்களிலாவது ஆண்டவரே, இயேசுவாகிய ஜீவ அப்பத்தை அனுதினமும் புசிக்கவும், இயேசுவாகிய ஜீவ ரத்தமாகிய அவருடைய சிந்தைகளை அனுதினமும் எனக்குள்ள வளர்த்து எனக்கு உதவி செய்யுங்கன்னு கேளுங்க. கட்டாயம் கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். ஜெபிக்கலாமா? கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தை நன்றியோடு சோத்தரிக்கிறோம். என் சத்துருவுக்கு நீ சத்துருன்னு சொல்லியிருக்கிறீரப்பா. இந்த உலகத்துல நாங்க யாரையும் சத்துருவா பார்க்கல. ஆனாலும் சிலர் எங்களை சத்துருவாய் பார்த்தாலும் தகப்பனே, நாங்கள் அவர்களை மனதார மன்னிக்கிறோம். நீ சொன்ன வார்த்தையின்படி உன் சத்துரு பசியாயிருந்தால் அவனுக்கு ஆகாரம் கொடுங்கிறீர். அப்படி கொடுத்து உதவி எங்களுக்கு உதவி செய்யும். எங்கள் ஆகாரத்தை ஒரு நாளும் சத்துரு சாப்பிட்டு விடாதபடி, எங்களுடைய திராட்சரசத்தை ஒரு நாளும் சத்துரு குடித்து விடாதபடி எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை எங்களுக்கு தந்து நடத்தும். ஆசீர்வதியும் பலப்படுத்தி இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.